புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு நம்மக்கிட்ட அதிகமாயிட்டு இருக்கக்கூடிய இந்த செல்ஃபி மோகத்தால் பந்திப்பூர் புலிகள் சரணாலயத்தில் யானையோட செல்ஃபி எடுக்க முயன்ற ஒருத்தர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பின சம்பவத்தை பற்றியும், தொடர் கதையாகி வரக்கூடிய மனித வன விலங்குகள் மோதல்ல 6 வயது சிறுவன் கரடி தாக்குதலில் பலியான சோக சம்பவத்தோட தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு நாய் இனமான ராட்வீலர் ஒருத்தரை கடித்து குதறிய பயங்கரமான சம்பவத்தை பற்றி நாம் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
யானை துரத்திய நபருக்கு 25,000 ரூபாய் அபராதம். தொடரும் கொடூரம். 6 வயது சிறுவனை தூக்கிச் சென்ற கரடி. மனித விலங்கு மோதலுக்கு தீர்வு காணாத அவலம்.
இன்னைக்கு அட்வென்ச்சர் விரும்பிகளுடைய சாய்ஸ் அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பந்திப்பூர் புலிகள் சரணாலயம். அங்கே விலங்குகளின் தரிசனங்கள் பார்க்குறவங்களை மெய்சில் இருக்க வைக்கும். ஆனால் அதை பாதுகாப்பான தூரத்துலேருந்து நம்ம பார்க்கணுமே தவிர, ரசிக்கணுமே தவிர, அதை பக்கத்தில் போய் அதை தொந்தரவு செஞ்சால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கக்கூடிய விதமாக காட்டு யானையோட செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணவருக்கு நடந்த விபரீதத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கர்நாடகாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சுமார் 870 சதுர கிலோமீட்டர் அளவிற்கு அமைந்திருக்கும் பந்திப்பூர் தேசிய பூங்கா கேரளா, கர்நாடகம் மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பகுதிகளை ஒருங்கிணைத்து அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு வனவிலங்கு சரணாலயமாக திகழ்ந்து வருகிறது. 1974ஆம் ஆண்டு புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் புலிகள் காப்பகமாக நிறுவப்பட்ட இந்த பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் தென்னிந்தியா முழுவதும் உள்ள யானைகளின் வாழ்விடங்களை இணைக்கும் யானை வழித்தடமாக விளங்கி வருவதால் ஆசிய யானைகளின் தாயகமாகவே இது விளங்கி வருகிறது. இதனாலேயே இங்கு யானைகள் கூட்டம் கூட்டமாக தந்திரமாக சுற்றித் திரிவதை காண்பதற்காகவே இயற்கை மற்றும் சாகச பிரியர்கள் இங்கு படையெடுத்து வருகின்றனர்.
அப்படித்தான் மைசூரு ஊட்டி நெடுஞ்சாலையில் பந்திப்பூர் ஹெக்கனஹல்லா பகுதியில் கடந்த திங்கட்கிழமை அன்று காட்டு யானை ஒன்று காட்டிலிருந்து சாலைக்கு வந்துள்ளது. அப்போது அவ்வழியாக வாகனங்களில் சென்றவர்கள் தங்களது வாகனங்களை அப்படியே நிறுத்தி வேடிக்கை பார்த்தபடி இருந்தனர். அந்த நேரத்தில் தனது குடும்பத்தினருடன் அந்த வழியாக காரில் வந்த ஒரு நபர் திடீரென காரில் இருந்து இறங்கி காட்டு யானையை செல்போனில் படம் பிடிப்பதோடு அதனுடன் செல்ஃபி எடுக்க யானையை நெருங்க முயன்றுள்ளார். அப்போது கார் ஒன்று யானையை கடந்து செல்ல முயலவே திடீரென்று ஆக்ரோஷமடைந்த காட்டு யானை மிரண்டு போனதோடு செல்ஃபி எடுக்க முயன்றவரை துரத்த ஆரம்பித்தது. இதனால் பதறி அடித்து ஓடிய நபர் கால் இடறி சாலையில் விழவே அவர் பின்னால் துரத்தி வந்த யானை ஆக்ரோஷமாக தனது முன்னங்காலால் மிதித்துவிட்டு அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இதனை கண்டு பயத்தில் உறைந்து போன சுற்றுலா பயணிகள் வெளவெளத்து போக யானை தாக்கியதில் நல்வாய்ப்பாக சிறிய காயங்களுடன் தப்பிய அந்த நபரை உடன் வந்தவர்கள் காரில் தூக்கிக் கொண்டு சென்றுள்ளனர். அப்போது இந்த சம்பவத்தை பலரும் அவர்களுடைய செல்போனில் படம் பிடித்த நிலையில் யானை தாக்கும் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பந்திப்பூர் வனத்துறையினர் அந்த நபர் குறித்து மேற்கொண்ட விசாரணையில் அவர் கர்நாடகா மாநிலம் நஞ்சன்கோடு பரசலூர் பகுதியைச் சேர்ந்த பசுவாராஜ் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை தேடி கண்டுபிடித்த வனத்துறையினர் வன விலங்கினை இடையூறு செய்ததற்காக 25,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் இதுபோன்று வாகனங்களை நிறுத்தி வன விலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ಸರ್, ನಾನು ಬಂಡೀಪುರ ಇದಕ್ಕೆ ಬಂಕಾಪುರ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದೆ. ದೇವಸ್ಥಾನದಿಂದ ಬರ್ಬೇಕಾದ್ರೆ ಮೋಜು ಮಸ್ತಿ ಮಾಡ್ಕೊಂಡು ನಾನು ಆನೆಗೆ ಸೆಲ್ಫಿ ತಗೊಂಡು ಫೋಟೋ ಹಾಕೋಣ ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನಾನು ಹೋದೆ. ಅದು ಆನೆ ನನ್ನ ಅಟ್ಟಾಡ್ಸ್ಕೊಂಡು ನನ್ನ ತುಳಿದು ಎಲ್ಲ ಮಾಡಿ ನನ್ನ ಜೀವ ಉಳಿದಿರೋದೇ ಹೆಚ್ಚು. ಆದರೆ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಈ ಥರ ದುಸ್ಸಾಹಸ ಯಾರು ಮಾಡೋಕ್ಕೆ ಹೋಗಬೇಡಿ. ಆಮೇಲೆ ನಾನು ಸ್ವಿಚ್ ಆಫ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಮನೆಗೆ ಹೊರಟೋದೆ. ಆದರೂ ಫಾರೆಸ್ಟ್ನವರು ನನ್ನ ಟ್ರೇಸ್ ಔಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಮನೆ ಕಂಡುಹಿಡಿದು ಮನೆಗೆ ಬಂದು ಮನೆಯಿಂದ ಕರ್ಕೊಬಂದು ನನಗೆ ಇದು ದಂಡ ಹಾಕ್ಸಿದ್ದಾರೆ, ಕಾನೂನು ಕ್ರಮ ಕೈಗೊಂಡಿದ್ದಾರೆ. ಈ ರೀತಿ ಯಾವುದೇ ದುಸ್ಸಾಹಸಕ್ಕಾಗಲಿ ಯಾರು ಆಗಲಿ ಯಾರೂ ಈ ಥರ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡಿ. ಆಮೇಲೆ ಗಾಡಿನ ಪಾರ್ಕಿಂಗ್ ಮಾಡೋದಾಗಲಿ, ಆಮೇಲೆ ಕೋತಿಗಳಿಗೆ ಆಗಲಿ ಯಾವುದಕ್ಕೆ ಆಗಲಿ ಯಾವುದೇ ಪ್ರಾಣಿಗಳಿಗೂ ಏನು ಹಣ್ಣು ಗಿಣ್ಣು ಏನೂ ಕೊಡೋದಾಗಿಲ್ಲ. ಆಮೇಲೆ ಇಳಿದ್ಬಿಟ್ಟು ಒಂದು 5 ನಿಮಿಷ ರಿಸರ್ಚ್ ಮಾಡ್ತೀನಿ, ಅದು ಮಾಡ್ತೀನಿ, ಇದು ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಮಾಡೋಂಗಿಲ್ಲ. ಏನೇ ಮಾಡಿದ್ರು, ನಾವು ಏನೇ ತಪ್ಪು ಮಾಡಿದ್ರು ಸಿಗಾಕೊಂಡ್ರೆ ಕಠಿಣ ಕ್ರಮ ಕೈಗೊಳ್ತಾರೆ. ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ನನಗಾದ ನಿಮ್ಗಾಗೋದು ಬೇಡ. ಭಾಳ ಹುಷಾರಾಗಿರಿ, ತಾಳ್ಮೆಯಿಂದ ಎಲ್ಲರೂ ಅಲ್ಲಿ ಏನು ಬೋರ್ಡು ನಾಮಫಲಕಗಳಿದೆ ಅದಕ್ಕೆ ತಕ್ಕನಾಗಿ ಅನುಸರಿಸಿ. ಇಲ್ಲ ಅಂತಂದರೆ ನನಗಾದ ಸ್ಥಿತಿನೇ ನಿಮ್ಗಾಗುತ್ತೆ.
வன விலங்குகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா தான் விலங்குகளுடைய தாக்குதலுக்கு ஆளாகிறீங்க அப்படின்னு பலரும் சொல்லக்கூடிய நிலைமையில பொள்ளாச்சியில் தொடர்ந்து சிறுத்தை மற்றும் புலிகளால் சிறுவர் சிறுமிகள் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவங்களுக்கு மத்தியில் கடந்த புதன்கிழமை அன்னைக்கு வால்பாறையில் 8 வயதான சிறுவனை கரடி ஒன்று கொடூரமாக தாக்கி கொண்டிருக்கக்கூடிய கோரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தின் மான்செஸ்டரான கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வால்பாறை மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக இருப்பதால் வால்பாறையை சுற்றி ஏராளமான தேயிலை தோட்டங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அத்தகைய தேயிலை தோட்டங்கள் பார்ப்பதற்கு ரம்மியமாகவும் மனதினை மயக்கும் கொள்ளை அழகுகள் கொட்டி கிடப்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்கமாக காட்சியளிக்கும் வால்பாறை அங்கிருக்கும் தேயிலை தோட்டங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அவர்களின் குழந்தைகளை காட்டு விலங்குகளுக்கு பலி கொடுக்கும் ஒரு பலிபீடமாக திகழ்கிறது என்றால் அது மிகையாகாது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு வீட்டின் அருகிலேயே 8 வயது சிறுவனை கரடி ஒன்று தாக்கி கொன்ற கொடூரம் மீண்டும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனைமலை புலிகள் காப்பக வால்பாறை வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்திருக்கும் வேவர்லி தேயிலை தோட்டத்தில் ஏராளமான புலம்பெயர்ந்த தொழிலாளிகள் பணிபுரிந்து வரும் நிலையில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ஜோர்பத் அலி ரங்கமாலா தம்பதியினரின் 8 வயது மகனான நூர்ஜில் ஹக் வீட்டின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளான். அப்போது பால் வாங்குவதற்காக கடைக்கு சென்ற சிறுவனை தேயிலை காட்டுக்குள் மறைந்திருந்த கரடி ஒன்று கடைக்கு சென்ற சிறுவனை கடித்து தூக்கிச் சென்றுள்ளது. இதனை அறிந்த பொதுமக்கள் கூச்சலிட்டபடியே தேயிலை காட்டிற்குள் சென்று மறைந்த கரடியை தேடியுள்ளனர். ஆனாலும் பல மணி நேரம் தேடுதல் வேட்டைக்கு பின்னரே தேயிலை தோட்டத்திற்குள் இருந்து சிறுவனை சடலமாக மீட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறைக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சிறுவனின் பிரேதத்தை கைப்பற்றி வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்கு அனுப்பி வைத்தனர்.
இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்திற்கு வனத்துறையினர் சார்பில் 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. இதேபோன்று கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பச்சமலை எஸ்டேட்டில் மனோஜ் மோனிகா என்பவர்களுடைய குழந்தையை சிறுத்தை தாக்கி கொன்று சடலமாக மீட்கப்பட்டது. மேலும் அதன் சுவடு மாறுவதற்குள் இந்த நிகழ்வு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வால்பாறை பகுதியில் அடிக்கடி இதுபோன்ற வன விலங்குகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வனவிலங்குகள், அதாவது காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விலங்குகள் மட்டுமே இன்றைக்கி வந்து மனிதர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தலை. மனிதர்களுடன் மனிதர்களாக, அதாவது உயிரோடு உயிராகன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வளர்ப்பு நாய்களாலையும் தெருக்களில் இருக்கக்கூடிய சில நாய்களாலையும் இன்றைக்கி பலரும் பாதிக்கப்பட்டு வர்றாங்க அப்படிங்கிறத பல சம்பவங்கள் நமக்கு உணர்த்திருக்கக்கூடிய நிலைமையில சென்னை பூந்தமல்லியில் கட்டுமான தொழிலாளி ஒருத்தரை இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ராட்வீலர் வகை நாய் கடிச்சு குதறின சம்பவத்தையும், நாட்டில் தெருநாய்கள் விவகாரம் இன்னைக்கு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
மனித விலங்கு மோதல்கள் ஒருபுறம் என்றால் சமீப காலமாக தெருநாய்கள் தொல்லை பெரும் கவலையை ஏற்படுத்தி வருகிறது. அதிலும் வீடுகளில் வளர்க்கப்படும் ஆக்ரோஷமான வெளிநாட்டு நாய் இனங்களான ராட்வீலர் போன்றவை பொதுமக்களின் உயிருக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு கடந்த காலங்களில் இதுபோன்ற ஆக்ரோஷமான வளர்ப்பு நாய்களால் பாதிக்கப்பட்டோர் ஏராளம். இதனாலேயே இந்த வகை நாய்களை தடை செய்ய வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் பூந்தமல்லியை அடுத்த காவல்சேரி பகுதியில் வீடு கட்டுமான பணிகள் நடந்து வரும் இடத்தில் இரவு பாதுகாப்பிற்காக அந்த வீட்டின் உரிமையாளர் 4 நாய்களை பணி நடக்கும் இடத்தில் கட்டி வைத்து பராமரித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அங்கு பணிபுரிந்து வந்த நபர் அந்த பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பிற்கிருந்த ஆக்ரோஷமான நாய் வகையான ராட்வீலர் அவரின் மீது பாய்ந்து கை கால்களை கடித்து குதறியுள்ளது. அதில் அவரின் முகத்தில் கடித்ததில் அவரது மூக்கின் ஒரு பகுதி துண்டானது. இதனால் நாயிடமிருந்து தப்பிக்க அலறி துடித்து உள்ளார். அதன் பின்னரே அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு உடனடியாக அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் பலரும் இதுபோன்ற ஆக்ரோஷமான வெளிநாடு நாய்களை தடை செய்ய வேண்டும் எனவும் குரல் எழுப்பி வந்தனர்.
நான் தான் வளர்த்தேன்.
அது சாப்பாடு பசியில் இருந்திருக்கு. அது அவுத்துட்டு வந்ததுல இங்கே வேலை பார்த்தவங்க கத்த ஆரம்பிச்சோன்னா அவங்களுக்கு ஏதோ பண்ண போகிறாங்கன்ட்டு அந்த பயத்தில் நம்மள்ட்ட வந்து கடிச்சிச்சுங்க. சும்மா இதாகிடுச்சு. அது கத்தாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எப்பயுமே சாதுவாக இருக்கிறது தான். அது ஏதோ ஒரு நேரம் நமக்கு
எத்தனை நாய் இருந்தது? நீங்கள் எத்தனை ஒரே நாயா?
ஒரே நாய். அது ஏதோ எதிர்ச்சியாக நடந்துச்சு. அவங்க கத்தாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. நான் சொல்கிற பேச்சை கேட்டிருக்கோம். அவங்க கத்துனோன்னா என்னமோ நடக்க போகுது ஒரு பயத்தில் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு.
கட்டி போட்டு
மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதுவும் பேசிட்டு நம்ம பேசுறது கேட்குது கொள்ளுது. ஆனால் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பயம் இருக்குல்ல, அதனால இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை.
நாய் நீங்கள் வளர்க்குறீங்களா இல்லை வேறு என்ன ஓனர் வீடா?
இது நான் இப்போ ஓனர் வீடு தான், ஓனர் நாய் தான். இருந்தாலும் நான் பழகிட்டேன். 4 மாசமா நான் அதுதான் சாப்பாடு வைக்கிறேன், எல்லாம் பழகிறேன், வாக்கிங் எடுக்கிறேன் கொள்கிறேன் தான். அது ஏதோ பசங்க தப்பு பண்ணிட்டாங்க. கல் விட்டு அடிச்ச எந்த என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நான் இங்கேருந்து படிக்கட்டுலேருந்து வந்தேன். பிள்ளைய அது என்னடான்ட்டு ஒரு சேர்ந்து வந்து சாப்பாடு வைக்கமான்ட்டு போனப்போ இந்த மாதிரி தவறுதலாக நடந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. மிருகன்றது அது வந்து இயல்பாக நடந்துச்சு. அது அதை பாதுகாத்துக்க நம்ம கடிச்சிச்சு. அதனால அது தப்பு கிடையாது.
இந்நிலையில் நாட்டில் பல இடங்களிலும் தெருநாய்கள் பிரச்சினை நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டு வந்த நிலையில் முக்கியமாக டெல்லியில் நாய்க்கடி மற்றும் அதன் தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து இந்த பிரச்சனையை மிகவும் தீவிரமாக கருதி தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தெருநாய்களை டெல்லியிலிருந்து அகற்றி காப்பகங்களில் அடைக்கவும் நாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி போடவும் அறிவுறுத்தப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த முடிவை சில விலங்கு உரிமை ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் முன்னாள் மத்திய அமைச்சர் மேனகா காந்தியும் இந்த முடிவு நடைமுறைக்கு முரணாக இருப்பதாக தெரிவித்திருந்தார். உச்சநீதிமன்றத்தின் இந்த புதிய உத்தரவு நாய்களால் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஆறுதல் அளிக்கும் விஷயமாக அமைந்துள்ளது. அதே நேரம் நாய்களை பிடிப்பதற்கு எதிராக ஆட்சேபம் தெரிவிக்கும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகள் மீதும் நடவடிக்கை எடுப்போம் என்றும் உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளதன் மூலம் இதுவரை நாய்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த விலங்கு நல ஆர்வலர்கள் மற்றும் பீட்டா போன்ற அமைப்புகளும் அதிர்ச்சியடைந்துள்ளன.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.